வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
வணக்கம். இன்றைக்கு ஒரு புது முயற்சி என்னென்னு சொன்னால், நாங்கள் வலம்புரி வாசிக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமையிலே வலம்புரியோட சங்குநாதம் சேர்ந்து வாரது
வர்றது நாங்கள் அடிக்கடி நினைக்கிறாங்கள் இதை பற்றியும் ஒருக்கா கதைக்கணும் வாசிக்கணுமாண்டு.
கதை கோணம் நேர பிரச்சனை.
ம்.
இன்றைக்கு ஒருக்கா இந்த தலையங்கத்தை பார்த்தோன்னா இன்றைக்கு அதை செய்யணும், செய்யாம விட்டால் அது பொருத்தம் இருக்காதுன்றதுக்காக ஒவ்வொரு ஞாயிறு வருது.
ஒவ்வொரு ஞாயிறு தானே முருகன் வருது. அப்போ வாசிக்கலாம்.
ஞாயிறும் இருந்து மினக்கட்டை செய்யணும். ஒரு 2 வீடியோ செய்யணும். இதில் வலம்புரி ஏண்டா பிள்ளைகளுக்கும் பிரயோசனமாக இருக்குது.
ம் ம். பேசமாக இருக்கு.
அரசியல் சார்ந்தது யாரும் எழுதினது நாங்கள் ஆராய்ச்சி செய்யலை, ஆய்வு செய்யலை, ஆற்றையும் தான் நாங்கள் வாசிக்க விடுவோம் இல்லையே.
ம் ம்.
ஆனால் இது எங்கள்ட வலம்புரிக்கு தான் நாங்கள் சேவை செய்து கொண்டிருக்கிறோம்.
<laughs>
வலம்புரி ஆசிரியர் இது வரைக்கும் எங்களை கண்ணிலே காட்டுறாரு இல்லை, எங்களை கவனிக்கிறாரே இல்லை இல்லையே.
ம். ஐயா ஒரு நாளைக்கு சந்திப்போம் போய். என்ன?
அப்போ நாங்கள் வலம்புரிக்கு எவ்வளோ இது இப்படி ஒரு வரப்பிரசாதம் இருக்குமா? வலம்புரிக்கு நாங்கள் சேவை செய்து கொண்டு இருக்கிறோம். என்ன எங்கண்ட அவைன்ற இதை நாங்கள் விளம்பரப்படுத்துகிறோம் இல்லையா?
ம். ஆ கண்டிப்பா. ம்.
இதில் போட்டிருக்கு என்னன்னு சொன்னால், சங்கநாதம் வலம்புரியும் பாரமலரில் இந்த முடிவுகள் எட்டப்படாத முடிந்த அபிவிருத்தி குழு கூட்டம் அபிமன்யு என்று எழுதியிருக்கிறேன். சரியா?
ஆ.
அபிமன்யு தான் என்று எழுதியிருக்கிறார்.
ம்.
எங்களுக்கு ஆள தெரியாது, நாங்கள் வாசிக்க போகிறோம்.
ம். ம்.
சரி, வாசிக்கிறோம் என்னென்னா எங்களோட மக்களுக்காகவும் இதை வாசிக்கலாம்னு பார்க்குறோம். என்ன வாசிக்கட்டே.
ம். ஓ.
அபிவிருத்தி என்பது ஒரு பிரதேசத்தின் முதுகெலும்பு, அது உண்மைதானே. அதை சரியான முறையில் செய்தால் மாத்திரமே அந்த தேசம் மீட்சி அடையும்.
ம்.
எமது பிரதேச அபிவிருத்தி தொடர்பிலும் அதன் வளர்ச்சி போக்கு தொடர்பிலும் அரசு அதிகாரிகள் தூர நோக்கு சிந்தனையுடன் செயற்பட்டால் மாத்திரமே எமது தேசம் மீட்சி பெறும். யாழ் மாவட்டத்தின் அபிவிருத்தி குழு கூட்டம் ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்காவின் தலைமையில் யாழ் மாவட்ட செயலகத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்றது. யாழ் மாவட்ட அபிவிருத்தி தொடர்பில் அரசு அதிகாரிகள், பொது அமைப்புகள், பொதுமக்கள், ஊடகங்கள் பங்களிப்புடன் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் யாழ் மாவட்ட தொடர்பில் பல விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. சரியோ?
ஆ.
நேற்று முன்தினம் நடந்த கூட்டத்தில் அபிவிருத்தி திட்டம் தொடர்பான பூரண அறிவுடன் எந்த கேள்விக்கும் பதில் சொல்லக்கூடியதான நிலை அதிகாரிகளிடம் காணப்படவில்லை என்பது வேதனையான விடயம். ஏன் இவங்களும் ஜனாதிபதி வாரன்னு தெரியும் தானே வார, என்ன கொஞ்சமாவது ரெடியாக இருந்திருக்கலாம் என்ன? அல்லது இல்லை அப்படி இல்லை, ஜனாதிபதி என்றொன்று ஒரு கூச்சமாக ஒரு பயமும் தானே முதல் முதல் கதைக்கு.
சும்மா இருந்திருக்காங்க போல. சும்மா வந்து பாரு. ம் ம். ம் ம்.
என்ன, ஒரு நாட்டின் ஜனாதிபதியின் தலைமையில் நடைபெறும் கூட்டம் அதில் பங்கு கொள்வதற்கு எந்த விதமான ஆவணங்களும் இன்றி வெறுங்கையுடன் வந்து செல்வதை ஏற்றுவிட முடியாது என்று சொல்லு.
பிள்ளையா? இது பிள்ளை.
இது போல என்ன தெரிஞ்சிருக்கும் தானே,
அப்போ ஒரு கிழமைக்கு முதல்ல தெரிஞ்சிருக்கும் தானே. அப்போ தெரியும் வந்தா இப்படி இப்படி கேள்விகள் வந்தா அதுக்கு ரெடியாக இருந்திருக்கணும் என்ன?
ரெடியாக இருந்திருக்கும். அநேகமான ஜனாதிபதியின் கேள்விக்கு அதிகாரிகள் பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்தமை அபத்தம்.
வெக்கமாக கிடக்கப்பா அந்த கதை. இந்த இந்த கேள்வியை கேட்க எனக்கு யாழ்ப்பாணத்தில் இப்படி நடந்த நினைக்க எங்களுக்கு கவலையாக இருக்குது.
கேள்வி கேட்க அப்போ மாவட்ட செயலாளர்கிட்ட பிரசன்டேஷன் இல்லாட்டி துளைஞ்சுது.
<laughs>
அவர் அந்த மாதிரி போட்டு விட்டுட்டேன்.
ஆ ஒரு மாரி காப்பாத்திட்டார்.
சரியா? அது அவர் காப்பாத்திட்டேன்.
15 டிஎஸ் ஆபீஸையும்.
அது அதில் உள்ள அபிவிருத்தி இதுகளெல்லாம் போட்டிருப்பார் தானே.
ம்.
அத்துடன் வடக்குக்கு ஒதுக்கப்படும் நிதி பூரண பயன்பாடின்றி திருப்பி அனுப்பப்படுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று ஜனாதிபதி கூறியதை கேட்கும்போது பொறுப்புள்ள அரச திணைக்களங்களில் இப்படி நடக்குமா என்ற எண்ணம் தோன்றியது. விளங்குது உனக்கு?
ம்.
வடக்கின் வளங்கள் கொள்ளையடிக்கப்படுவதாகவும் குறிப்பாக சுண்ணக்கல் அகழ்விற்கு முறையான நடைமுறை ஒன்றை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கைகளை பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் முன்வைத்தார்.
ம்.
அதற்கு எவ்விதமான தீர்வையோ பதிலையோ அவ்விடத்தில் ஜனாதிபதி வழங்கவில்லை. ஒன்றும் சொல்லலையா?
ஆ.
ஏன் அவர் ஒன்றும் சொல்லாமல்?
டக்குன்னு எல்லாத்துக்கும் டக்குன்னு சொல்லிடலாம் முருகன்.
இல்லை, அவருக்கு முதல்ல தெரியும் இந்த சுண்ணக்கல் இளங்குமரன் தானே போய் அந்த சார்ஜில் பிடிச்ச தெரிஞ்சிடும்.
ஆ, ஆ.
காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயம், அரசியல் கைதிகளின் விடுதலை, தையிட்டி பௌத்த விகாரை என்ற தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்ட போதிலும் அதற்கு தீர்க்கமான முடிவுகள் எதுவும் எட்டப்படவில்லை.
டக்குன்னு எல்லாத்தையும் அவங்க செய்ய மாட்டாங்க. நான் சொன்னா தானே.
செய்ய மாட்டாங்க.
எல்லாம் ஆராய்ச்சி.
எல்லாம் யோசிச்சு ஆராய்ஞ்சு.
இப்ப என்னண்டா, இந்த பிரச்சனை இல்லாம வந்து இந்த அரசாங்கத்தில இருந்து எழுந்த பிரச்சனை இல்ல முருகன்.
அது சரியோ முடிந்தது.
சரியா? இப்ப திடீரென்று வந்து செய்யண்டா ஆள் ஆள்பாதி ஆடைபாதி மாரி தெரிய வேண்டியார்.
ஓ, ஒன்றும் செய்யல. ஆக யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் கோரிக்கைகள் நிறைந்த கூட்டமாக முடிந்ததை தவிர முடிவுகளோ தீர்வுகளோ எட்டப்பட்ட கூட்டமாக நிறைவடையவில்லை என்று கூறினால் அதை மறக்க முடியாது. அது சரி, அது உடனே இப்போ கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு, அது சரிதானே, கோரிக்கைகள் விடப்பட்டிருக்கு இல்லையே, மனுக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, அதுக்கான விடை அவர் போய் ஆறுதலாக இருந்தார் ஒன்றா பார்க்கணும். ஏன்னா அவருக்கு டக்குன்னு இப்போ விகாரி என்றால் விகாரி எங்கே கிடக்குன்னு சில ஜனாதிபதி தெரியா இருக்கிறார். அவர் இப்போ வந்தவர். ஏன்னா இனி இப்போ யாழ்ப்பாணத்தை படிக்கணும், பார்க்கணும், அதுக்கு என்ன செய்யலாம், மற்ற பக்கம் என்ன கிடஞ்சல் கிடக்குது, எதிர்பக்கம் என்ன கிடக்குது, என்ன ஒளிச்சு நிற்கிறோம் என்ன ஏறான்னு ஒன்றும் எல்லாத்தையும் விசாரிக்கணும்.
பார்க்கணும், படிக்கணும். ம்.
சும்மா எடுத்த வாங்கல கதைக்கவும் இல்லை. சரி, அப்போ மற்றது எங்கண்ட சிலோ தானே இப்போ போய் கொண்டிருக்கு, சிலோவாக தான் எல்லாம் போய் கொண்டிருக்கு.
அவசரப்பட்டு ஒண்ணும் செய்ய மாட்டாங்க.
ஒன்றும் செய்ய மாட்டாங்க. அவசரம் இல்லாமல் அவதானமாக தீர்க்கமான தீர்வாக தான் செய்வாங்க இல்லையே.
செய்வாங்களோ?
அதனால இப்போ இவற்றை இது சரி, அவர் யார் சொல்லியிருக்கிற அபிமன்யன்றதை சொல்லியிருக்கிறார், தன்னுடைய கருத்து அளவு நியாயம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது.
ம்.
அதோட அவற்றை தீர்வை நாங்கள் எதிர்பார்ப்போம். என்ன கொஞ்ச நாளை பொறுத்து பார்த்தால் தெரியும்.
தெரியும்.
அடுத்த கூட்டத்துக்குள்ளே இந்த முடிவுகள் வேற ஒன்று வேணும்டா, இது இந்த அறைக்கு அங்கே தெரிவிக்க தரணும் என்ன நடந்தேன் என்ன.
ம்.
சரி, அப்போ நாங்கள் அடுத்தது பார்ப்போம். இதையும் சேர்த்து செய்து விடுவோம். என்ன தனியாக செய்வோமா?
ஒரேடியா செய்யாமல் தனியா செய்வோம். ஓ!
சரி, அப்போ நாங்கள் இந்த முடிவுகள் எட்டப்படாத முடிந்த அபிவிருத்தி குழு கூட்டம் சம்பந்தமாக அபிமன்யு அவர்கள் சங்குநாதம் வார விளம்பரியின் வாரமலரில் போட்டிருக்கிறத நாங்கள் மக்களின் பார்வைக்காக சமர்ப்பிக்கிறோம்.
அப்ப இதுதான் அவர் சமர்ப்பிக்கிறோம்.
நீங்கள் பார்த்துவிட்டு இதற்கான கருத்துக்களை போடுங்கள். வலம்புரியின் சங்குநாதத்தை நாங்கள் தொடுவோமா தொடாமல் விடுவோமா என்றத முடிவுகள் உங்களிடம்.
உங்கள் கையில்.
நன்றி.
வணக்கம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.